Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற சூப்பரான ஒரு collection Banarasi katan soft silk saree half and half ஸ்டைலில் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு இந்த சாரீ. அண்ட் இந்த சாரீ நான் கொடுக்க போகிற ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. காம்போ ஆஃபர்லேயும் கொடுக்க போகிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த சாரியை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஃபேபுலஸான ஒரு ஃபுல் வீவிங்கில் ரொம்ப அழகாக, ரொம்ப கிராண்டாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டன்னிங் கலெக்ஷன்.
ஸோ இந்த சாரீஸோட லுக் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஆஃப் அண்ட் ஆஃப் ஸ்டைலில் இருக்கும். இந்த சாரியோட லுக் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பேஸ் வார்ப் வந்து உங்களுக்கு அழகான டார்க் மெரூன் ஷேட் வைன் ஷேடில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட மேலே இருக்க போர்ஷன் ஒரு ஆஃப் ஒரு ஆஃப்னு சொல்லக்கூடாது, த்ரீ பை ஃபோர்த் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் சில்வர் சரி யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு வீவிங். அதுக்கு கீழே உங்களுக்கு ப்ளைனான ஒரு போர்ஷன் கொடுத்துருப்பாங்க அந்த சாரியோட கலரை எம்போஸ் பண்ணி காட்டுறதுக்காக. அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்மளோட பார்டர் ரொம்ப ஹைலைட்டாக மீனாக்காரி வீவிங்கோட ஒரு zari weaving border both side கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் ஃபுல் ஹெவி வீவிங்கில் வந்துடும், ப்ளைனாக வராது. ஸோ ஒவ்வொரு கலரும் ரொம்ப அழகாக இருக்கும். செகண்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு ராமா க்ரீன் கலர். ஸோ சாரியோட லுக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதில் எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது, எல்லாமே ஃபுல் வீவிங் பேட்டர்ன். சாரியோட வீவிங்கே ஃபுல்லாக வீவிங் பேட்டர்னாக இருக்கும். ஃபேப்லஸான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த சாரீஸோட ப்ரைஸ் நான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிற ப்ரைஸ், ஒரு சாரியாக எடுத்திங்கன்னா just for one zero double nine free shipping all over India. So இதுவே ரெண்டு சாரியாக எடுத்திங்கன்னா each saree triple nine free shipping மட்டுமே. இந்த சாரீ இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மார்க்கெட்டில் thousand three ninety nine plus shipping வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இந்த சாரீஸை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு நேவி ப்ளூ ஷேடில் இந்த சாரீ வந்திருக்கும். நீங்கள் கட்டினீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். கண்ணை மூடிட்டு இந்த சாரியை வாங்கிக்கோங்க. ஸோ சிங்கிள் சாரியோட price one zero double nine free shipping. இதுவே நீங்கள் காம்போவாக எடுத்திங்கன்னா just triple nine free shipping மட்டுமே. ஃபேப்லஸான கலெக்ஷன், வார்ம் சில்க் சாரீ, ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீ, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய ஒரு வண்டர்ஃபுல் கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுக்கோங்க. Limited pieces available.
Uniform orders வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். Keep supporting. Thank you for வாட்சிங்.